சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடத்தையாவது நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தர்மம் செய்யுங்கள், அது பேரித்தம்பழத்தினுடைய கொட்டையாகவாவது இருக்கட்டும், அதை செய்தாவது நீங்கள் சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கிற இடமாவது கிடைக்கட்டும் என்றார்கள். பாஸ்போர்ட் முறை இருக்கிறதே, இது செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே தான். தபால் முறை அவர்களின் காலத்திலே தான். தபால் தலை ஒட்டுகிற முறை அவர்களின் காலத்தில் தான். ரேஷன் கடைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கும். தொழுகையினுடைய சப்புல முன்பின் இருந்தால் அதன் விளைவு சமுதாயத்தினுடைய ஒற்றுமையிலே தென்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்றைய தினம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய இரண்டாவது ஹலீஃபா சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து நாம் பேச இருக்கிறோம். சுவர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 பேரில் அவர்களுடைய வரலாற்று தொடரில் இன்றைய தினம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்று செய்தி. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து சொன்ன ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அதில் ஒன்று, இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு கருத்தை தெரிவித்தால், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தெரிவித்து இப்படி செய்து கொள்ளலாமா, இப்படி செய்யலாமா என்று கேட்டால், அதற்கு தோதுவாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குவான். அப்படி சுமார் 19 ஆயத்துகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை தொனித்து அருளப்பட்டதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்துக்களை சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு சஃபா மர்வா தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே மக்காம் இப்ராஹிம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அஹாதா மகாமு அபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யார சொல்லலாம், இந்த மகாம் இப்ராஹிம் நம்முடைய தந்தை தகப்பனார் பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இடம் தானே? ஆமாம். இந்த இடத்திலே நாம் நின்று தொழுதால் என்னன்னு கேட்குறாங்க.
மக்காம் இப்ராஹிம் எங்கே இருக்குது? ஹரம் ஷரீஃபிலே தானே இருக்கிறது. அதுவும் கூட காபத்துல்லாவிலிருந்து சுமார் ஒரு 15-20 அடி தூரத்திலே இருக்குது. அவ்வளவுதான், அந்த எல்லைக்குள்ளே தானே இருக்கிறது. அங்கு தொழுதாலும் ஒன்றுதான், ஹரமினுடைய எல்லையில் எங்கு தொழுதாலும் ஒன்றுதான், தவாப் செய்கிற இடம்தான். ஏன் மக்காம் இப்ராஹிமை தனியாக தொழுமிடம் என்று சொல்ல வேண்டும்? ஆனால் அப்படி தோணுகிறது யாருக்கு? உஸ்மான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. என்ன காரணம்? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று பிரார்த்தித்த இடம், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு தந்துவிடு இறைவா என்று கேட்ட இடம், அவர்களுடைய பாதம் பதிந்த இடம். எனவே நல்லோர்கள், நாதாக்கள், நபிமார்களினுடைய பாதம் பணிந்த இடம், பாதம் பதிந்த இடம், அது ஒரு பாக்கியத்திற்குரிய இடம் இல்லையா? அதனாலே அந்த இடத்திலே நின்று தொழ வேண்டும் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்போது அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை அருளுகிறான், ஒத்தஹிது மிம் மகாம் இப்ராஹீம முஸல்லா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், மகாம் இப்ராஹீமை தொழுமிடமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்படி சுமார் 19 வசனங்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை துணித்து குர்ஆனிலே அருளப்பட்டதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஹிஜாபுடைய ஆயத்து போல 19 ஆயத்துகள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கண்ட ஒரு காட்சியை சொன்னார்கள். மேராஜிற்கு சென்றிருந்த போது ஒரு பெண்ணை பார்க்கிறேன். அந்த பெண் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமானவர் என்று சொல்லப்பட்டது. ஒரு மாளிகையை பார்த்தேன், அழகான மாளிகை. அந்த மாளிகை உள்ளே சென்று பார்ப்போமா என்று கூட நினைத்தேன். யாருடைய மாளிகை இது என்று கேட்டேன். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுவர்க்கத்தில் சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு மாளிகை. சுவர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடத்தையாவது நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தர்மம் செய்யுங்கள், அது பேரித்தம்பழத்தினுடைய கொட்டையாகவாவது இருக்கட்டும், அதை செய்தாவது நீங்கள் சுவர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கிற இடமாவது கிடைக்கட்டும் என்றார்கள். சொர்க்கம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்றாலும் எல்லோருக்கும் கிடைக்கிற சொர்க்கம் ஒரே மாதிரியானது அல்ல. இன்றைக்கு உலகத்தில் எப்படி சராசரியாக குடிசை வீடுகளிலே வாழ்கிறார்கள், பெரிய வீடுகளிலே வாழ்கிறார்கள், மாளிகைகள் பங்களாக்கள் என்று எப்படி உலகத்திலே வித்தியாசம் இருக்கிறதோ அதே போல சுவர்க்கத்திலும் இருக்கும். அப்படி உயர் அந்தஸ்து கொடுக்கப்படும். அதில் ஒரு சாட்டை வைக்கிற இடத்தையாவது தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நமக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுல் ஆலாவை தேடுங்கள், நான் அங்கேதான் இருப்பேன் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருக்க சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை இருப்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி சொன்னபோது உள்ளே போகலாமா என்று நான் நினைத்தேன், உள்ளே போகலாமா என்று நினைத்தேன். ஆனால் உமரே ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுடைய வீரத்தை நினைத்து பார்த்தேன், உங்களுடைய கீரத், உங்களுடைய ரோஷத்தை நினைத்து பார்த்தேன், எனவே உங்களுடைய அனுமதி இல்லாமல் போகக்கூடாதே என்று வந்துவிட்டேன் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தில் உங்கள் மாளிகைக்குள்ளாலே போகாமல் வந்துவிட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு துடித்து போயிட்டாங்க. யாரை சொல்லலாம், எனக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று நீங்கள் சொல்வதை விட அந்த சுவர்க்கத்தில் எனக்கு இருக்கிற அந்த மாளிகை இருக்கிறது என்று சொல்வதை விட அந்த மாளிகையில் உங்க பாதம் பட்டிருந்தால் அது இல்லையா இந்த உமருக்கு சுவர்க்கம். அலைக்க அகார் யார சொல்லலாம், நாயகமே உங்களிடத்திலேயா நான் என்னுடைய ரோஷத்தை காட்டப் போகிறேன், நீங்க அந்த ஏன் இப்படி செஞ்சீங்க நாயகமே, உள்ளே போய்விட்டு வந்திருக்க மாட்டீர்களா என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர்கள். அந்த குடும்பத்தோடு தனக்கு ஒரு தொடர்பு வேண்டும் என்ற எண்ணத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டாங்க, யார் சொல்லலாம், உங்களுடைய மகளார் ஃபாத்திமா நாயகி எனக்கு திருமணம் முடித்து தாங்கன்னு கேட்டாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லவில்லை, அமைதியாக இருந்துட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கேட்டிருந்தார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல, அமைதியாக இருந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கொண்டார்கள், நமக்கு பதில் சொல்லல, எனவே உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரண்டு தன்னுடைய மகளை மணமுடித்து கொடுத்திருக்கிறார்கள், இன்னும் ஒரு ஆள் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு, கலீஃபாக்கள்ல 4 பேரில் ஒருவர். எனவே அலிநாயகத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கலாம். எனவே அலிநாயகத்திடத்திலே சென்று சொன்னார்கள், அலியே ரலியல்லாஹு அன்ஹு, நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல, ஆனா அவங்களுடைய உள்ளத்தில் உங்களை பற்றிய ஒரு விருப்பம் இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம், நீங்க போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. எப்படி ஒரு விருப்பம் பாருங்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இருக்க சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சையதுனா ஃபாத்திமா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைகளிலே ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகியை மணம் முடிக்கணும்னு கேட்டாங்க, கிடைக்கவில்லை. அவங்களுடைய மகளை மணம் முடிக்கிறாங்க. என்ன காரணம் சொன்னார்கள் தெரியுமா? இந்த உலகத்தினுடைய எல்லா உறவுகளும் அருந்து போய்விடும், நாளை சுவர்க்கத்தில் என்னுடைய இரத்த உறவு மட்டும்தான் நிலைத்திருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எனக்குமாக சுவர்க்கத்திலும் ஒரு உறவு வேண்டும், அந்த உறவுக்காக வேண்டிதான் அவர்களின் குடும்பத்தோடு நான் திருமண பந்தத்தை வைத்துக் கொள்கிறேன் என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த தீனுக்காக அவர்கள் செய்த சிறப்புகள் ஏராளம். தீன் விரிவடைந்தது, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிவடைந்தது சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் தான். அவர்களின் காலத்திலே தான், அவர்களின் வழியாகத்தான் மார்க்கம் விரிவடைந்தது. பல விஷயங்கள் அமுலுக்கு வந்தது.
பாஸ்போர்ட் முறை இருக்கிறதே, இது செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே தான். தபால் முறை அவர்களின் காலத்திலே தான். தபால் தலை ஒட்டுகிற முறை அவர்களின் காலத்தில் தான். ரேஷன் கடைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி சிறந்த ஆட்சியாளராக செய்தனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த முறையிலே திகழ்ந்தார்கள். அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த அன்பு எப்படி தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டார்கள், ஒரு துஆ கேட்டாங்க, அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபி சபீலிக்க வஜஅல் மௌத்தி ஃபி பலதி ரசூலிக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நான் ஷஹீதாக மரணிக்க வேண்டும், எனக்கு ஷஹாதத்துடைய பாக்கியத்தை தந்துவிடு அல்லாஹ். அதே போல என்னுடைய மௌத்தை உன் ஹபீபினுடைய பூமியிலே என்னை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டாங்க. ரெண்டும் வித்தியாசம். அதாவது மதீனா ஷரீஃபில் யுத்தம் நடக்காது, போர் நடக்காது. அப்படியானால் வெளியே தான் போக வேண்டும். வெளியே சென்று போர் புரிந்தால் மௌத்தானவர்களை ஷஹீதானவர்களை அங்கேருந்து தூக்கி கொண்டு மதீனாவிற்கு கொண்டு வருவது வழமை இல்லை. பத்ரிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களை பத்ரிலே, உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களை உஹதிலே, அங்கங்கே அடக்கிடுவாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு விதமாக கேட்குறாங்க. ஒன்று ஷஹீதாகவும் வேண்டும், இன்னொன்று மதீனா ஷரீஃபிலும் மரணிக்க வேண்டும். இரண்டு விருப்பத்தையும் தெரிவிக்கிறார்கள். அப்போது அல்லாஹ் அவர்களுடைய துஆவை எப்படி அங்கீகரித்தான் பாருங்கள். அங்கேயே மதீனா ஷரீஃபிலேயே மஸ்ஜித் நபவியிலே அவர்கள் இமாமாக நின்று தொழ வைத்துக் கொண்டிருக்கிற போது ஒரு முனாஃபிக், ஃபைரோஸ் அபு லுலு என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக், அவன் என்ன செய்தான்? செய்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுபுஹ் தொழுகை தக்பீர் கட்டி தொழ வைக்கிறார்கள். தன்னுடைய உணர்வெல்லாம் ஒடுங்கி இருக்கக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உறக்கத்தில் கூட உணர்வு மாறாதவர்கள், தன் உணர்வுகளையெல்லாம் ஒடுங்கி நிற்கிற இடம் தொழுகை, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவார்கள். அப்படி அதற்கு முன்னாலே அசாவை குச்சியை எடுத்துக்கொண்டு சென்று சஃப்பு சரியாக இருக்கிறதா, அணி சரியாக இருக்கிறதா என்று குச்சியை வைத்து சரிபார்த்து விட்டு தான் உள்ள வருவாங்க. அந்த சஃப்பு சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி இருந்தால்தான் சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கும். தொழுகையினுடைய சஃப்புல முன்பின் இருந்தால் அதன் விளைவு சமுதாயத்தினுடைய ஒற்றுமையிலே தென்படும். அதை சரி செய்வார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி செய்துவிட்டுத்தான் வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிய போது மிஹ்ராபுக்கு பக்கத்தில், மிம்பருக்கு பக்கத்தில் நின்ற ஒரு முனாஃபிக், அவன் ஒரு நயவஞ்சகன், அபூ லுலு என்கிற அந்த நயவஞ்சகன் செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கையில் வைத்திருந்த குருவாளால் சுமார் 12-13 இடங்களிலே குத்திவிட்டான். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார்கள். அப்போது கூட அவர்கள் உணர்வு வந்தபோது என்ன கேட்டாங்க தெரியுமா? என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார், என்னை குத்தியது யாருன்னு கேட்டாங்க. இவன் தான் அந்த முனாஃபிக் என்று சொன்னார்கள். அவனா, அவனை நான் தானே அவனை இந்த மதீனாவிலே அவனுக்கு வேலை போட்டு கொடுத்தேன், நான் தானே அவனுக்கு நான் என்ன பாதகம் செய்தேன்? சரி சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஹைர், எப்படியோ ஒரு மோமின் கையால் எனக்கு கொலையை ஏற்படுத்தவில்லையே அல்லாஹ், என்னை கொன்றது ஒரு மோமின் என்று ஒரு முஸ்லிமை ஒரு மோமினை அந்த சுடுச்சொல்லுக்கு அல்லாஹ் ஆளாக்காமல் ஒரு முனாஃபிக்கு நயவஞ்சகனின் மூலமாகத்தானே எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டுத்தான் செய்தன உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தை விட்டு கண்மூடுகிறார்கள். எனவே அவர்கள் கேட்டது போல ஷஹாதத்தும் கிடைத்து விட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பூமியிலே வஜஅல் மௌத்தி ஃபி பலதி ரசூலிக்க, உன் ரசூலினுடைய பூமியிலே என்னுடைய மௌத்தை ஆக்குன்னு கேட்டாங்களே, அது எப்படி கிடைத்து போய்விட்டது பாருங்கள். அந்த ரவுலாவுக்குள்ளேயே கிடைத்து போய்விட்டது. இன்றைக்கு நாம கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு செல்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்கிறோம், சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் சொல்கிறோம், சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் சொல்கிறோம். அப்படி அவர்களுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றுவிட்டவர்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய முபாரக்கான ரவுலாவிற்கு செல்லக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள்வானாக. அவர்களின் ஈமானிய உரத்தை, அந்த வீரத்தை வல்ல இறைவன் நமக்கும் வழங்கி அருள்வானாக. நம்முடைய இரத்தங்களை பரிசுத்தப்படுத்துவானாக. அந்த தீனுக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய வீர மறவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.